ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செய்த செயல் மக்கள் கண்ணீர் உடன் மீண்டும் வரவேண்டும் என்று எதிர்பார்ப்பு. யார் அவர்? மணலூர்பேட்டையில் தென்பெண்ணை ஆற்றில் மேம்பாலம் தொடும் அளவில் வெள்ள பெருக்கம் ஏற்பட்டிருக்கிறது. மணலூர்பேட்டையில் மேம்பாலம் கட்டிக் கொடுத்த மகராசன் என்று மக்கள் முழக்கம். தேமுதிக தலைவர் இதய தெய்வம் கேப்டன் அவர்கள். தேமுதிக தலைவர் இதய தெய்வம் கேப்டன் அவர்கள் கட்டிக் கொடுத்த பாலம் இல்லை என்றால் 50 கிராமத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிப்படைந்து இருப்பார்கள் என்று இன்று மக்கள் உரக்க சொல்லுகிறார்கள். அந்த பாலத்தின் மேல் இருந்து ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி மக்களின் 50 ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றிய தமிழ்நாடு முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் கேப்டன் அவர்கள் புகழ் ஓங்குக. கேப்டன் விஜயகாந்த் சட்டமன்ற உறுப்பினர் செய்த செயல் யாரும் செய்யவில்லை. இன்னும் மக்கள் இன்னொரு கேப்டனுக்காக காத்து இருக்கிறார்கள்.
கர்ஜிக்கும் சிங்கமடா, குணத்தில தங்கமடா, அண்ணன் என்றும் ஏழைகளின் மன்னனடா, ஆசி வழங்கும் கலியுக கடவுளடா.